ஏன்பா என்னதான் நடந்தது? மாயா வீட்டுல தானே அவன் இருந்தான். ஏன் நீங்க போய் கூப்பிட்டதுக்கு அப்புறமும் அவன் வரலையா?
வரலத்த, வரலனா கூட பரவாயில்ல. அவர் இங்க வரமாட்டேன்னு சொன்னதுக்கும் வராம அங்கேயே இருக்கிறதுக்கும் காரணங்களா சொன்னாரு பாருங்க அத்த. அடடடா பா,
அவரா சொன்னாரு, அவருக்குள்ள இருக்கிற சரக்கு சொல்லுச்சு.
சரக்கா? அங்கேயுமா?
அங்கேயுமாவா? அங்கதான் தங்கு தடையும் இல்லாம தயக்கமும் இல்லாம குடிச்சிட்டு இருக்காரு.
அட பாவி, இங்க மானத்தை வாங்கினதும் இல்லாம போன இடத்துலயுமா அவன் அப்படி இருக்கான்?
அது ஏதோ ரொம்ப பழக்கப்பட்ட இடம் மாதிரி ரொம்ப பவ்யமா அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு.
எதுவுமே சொல்லாம அந்த மகாராணி மாயாவும் அமைதியா இருந்தாளா?
அமைதியா இல்ல, இன்ச் இன்ச்சா அவ ரசிச்சுக்கிட்டு இருந்தா. எல்லாரையும் நோகடிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற ஆணவத்துல இருந்தா. அவளுக்கு தகுந்த மாதிரியே இந்த மனுஷனும் எங்க மனசை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டாரு.
மாமா இந்த அளவுக்கு மாறுவாருன்னு சத்தியமா யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம்.
உண்மைதான். சில சமயங்கள் அவர் எங்க அப்பா தானாங்கிறது எனக்கே சந்தேகமா இருக்கு.
டேய்,
கோவப்படாதீங்கம்மா. அவர் பேசுற பேச்சு, நடந்துக்கிற விதம் அதெல்லாம் அப்பா மாதிரி இல்லம்மா.
டேய், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா. என்ன நேரமோ காலமோ அவனை ஏதோ போட்டு ஆட்டி வைக்குது. இல்லனா இப்படியெல்லாம் பேசி நடக்கிற ஆளா ராஜாராம் சொல்லு?
அவரை ஆட்டி விக்கிதோ இல்லையோ, இந்த வீடு மொத்தமும் ஆடி கிடக்குது. ஆனா அது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க அந்த மாயா தான் காரணம். மாயா பேரை சொன்னாலே முன்னாடியெல்லாம் அவர் எவ்வளவு கோவப்படுவாரு. ஆனா இப்போ அவ வீட்லயே உட்காந்துக்கிட்டு அவளுக்கு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அத பார்க்கும்போது என்னால தாங்க முடியல அண்ணி. என் மனசு என்ன வலி வலிக்குது தெரியுமா?
அத்தை அழாதீங்க. ஆண்டி சொன்ன மாதிரி எல்லாமே டைம் தான். மாமா ரொம்ப நல்லவர் அத்தை. இப்போ என்னால கூட நம்ப முடியலனாலும் கூடிய சீக்கிரம் நார்மலா மாறிடுவாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அத்தை. அழாதீங்க அத்தை, ப்ளீஸ்.
அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ சீக்கிரம் மாறிடுவாருங்கிற நம்பிக்கையை நொறுக்கி தள்ளிருச்சாத்த.
போய் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன், ஆனா நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அதான் சொன்னீங்க இல்லப்பா அவன் சரக்கடிச்சிருந்தான்னு. அதான் அந்த போதையில உளறி இருப்பான். தெளிஞ்சா வீட்டுக்கு ஓடி வரப்போறான். கண்டிப்பா வருவான், பாப்போம். வந்துதானே ஆகணும்.
இல்ல அண்ணி, எனக்கு என்னமோ அந்த நம்பிக்கை இல்ல. அதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து எல்லாத்தையும் போட்டு அவ அடக்கி வச்சிருந்தா.
அதே மாதிரி இப்ப அவரை அடக்கி வச்சிருக்கா. இது எங்க போய் முடிய போகுதோ?
Ponni, இப்ப இவங்கெல்லாம் வந்துடல, நீ பேசாம இரு, அவன் வந்துருவான். இத பாரு, பில்லி சூனியம் மந்திரிச்சு வைக்கிறது இதெல்லாம் உண்மைதான்னா நிச்சயமா மாயா ராஜாராம்க்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கணும். இங்க பாருங்க, கேலியெல்லாம் பாக்காதீங்கப்பா, நான் நிஜமா தான் சொல்றேன். நல்ல பூசாரியா பார்த்து மந்திரிச்சு விட்டா கண்டிப்பா ராஜாராம் சரியாயிடுவான்.